என்னதான் திருச்சியுடைய புதிய பேருந்து நிலையம் panjappurல அமைஞ்சாலும் அரசு அறிவிச்சிருக்கிற மற்ற திட்டங்களான டைட்டில் பார்க், ட்ரேட் சென்டர் மற்றும் ஷாப்பிங் மால் இது எல்லாம் panjappur அடுத்த மணிகண்டமுடைய விரிவாக்கம் அடைகிறதுனால தான் இந்த பகுதியில் லேஅவுட் போடுறதுக்கே அலோடு இல்லை. ஏன்னா panjappurக்கு அடுத்து மாநகராட்சிக்கு சொந்தமான நிலங்கள் மணிகண்டத்தில் தான் நிறையா இருக்குது, அதனால தான். ஆனால் நாங்கள் இந்த மணிகண்டம் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா 8 ஏக்கரில் ஒரு பிரம்மாண்ட ரெசிடென்ஷியல் பிளாட்ஸை வந்து NHலேருந்து 300 மீட்டரில் லான்ச் பண்ணியிருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக மட்டும் பிளான் பண்ண இந்த மனைப்பிரிவு இந்த பகுதியோட பிரம்மாண்ட வளர்ச்சியினால் இதை ஒரு பெரிய டவுன்ஷிப்பாக க்ரியேட் பண்ணணுங்கிற பிளானில் தான் இதில் dtcp rera எடுத்து எல்லா பிளாட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன் பண்ணி ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான அமெனிட்டிஸோட வெல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட ஒரு கேட்டட் சொசைட்டி மனைப்பிரிவை லான்ச் பண்ணியிருக்கோம். 500 சதுரடியிலே தொடங்குற இந்த மனைப்பிரிவில் 1200 சதுரடி 28 லட்சத்துலேருந்து தொடக்கம். வித் 70% பேங்க் லோனோட இதை லான்ச் பண்ணியிருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற 10 பொருத்தமும் பக்காவாக பொருந்துறதுனால நீங்கள் பண்ண வேண்டியது சைட் விசிட். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர்.